அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சில நேரங்களில் காரணமே தெரியாமல் ஒரு குறிப்பிட்ட நபர் அவருடைய நினைவுகள், அவரை பற்றி சிந்தனைகள் நமக்கு வரும். திடீர்னு நம்ம சந்தோஷமாகவும் இருப்போம், திடீர்னு நம்ம சோகமாகவும் இருப்போம். நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி நல்ல பிரைட்டான ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த விஷயங்கள்லாம் சாதாரண ஒரு நிகழ்வாக நடப்பது அல்ல. இதெல்லாம் மற்றொருவர் நம் மீது செலுத்தக்கூடிய ஒரு வசியம், ஈர்ப்பாற்றல் அப்படின்னு சொல்லப்படுது. 6 விதமான அறிகுறிகள் தென்பட்டால் உங்களை ஒருவர் தன்னுடைய ஈர்ப்பாற்றால் ஈர்க்கிறார், வசியம் செய்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களிலிருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் காரணம் இல்லாமல் நடக்காது. மற்றொரு விஷயத்தினுடைய தூண்டுதனால்தான் இன்னொரு விஷயம் நடக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஒரு 6 விதமான அறிகுறிகள் தென்பட்டால் உங்களை ஒருவர் வசியம் செய்கிறார், உங்களை ஒருவர் அவருடைய சக்தியால் உங்களை ஈர்க்கிறார், அவருடைய எண்ணங்களை உங்களுக்குள் புகுத்துகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்முடைய எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், நாம் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம், படிச்சுட்டு இருப்போம், இல்லை சாப்பிட்டுட்டு இருப்போம், ஏன் வாக்கிங், சைக்கிளிங், ஏதாவது குளிச்சுட்டு கூட இருந்திருப்போம். அந்த நேரங்களில் திடீர்னு நம்ம செய்கின்ற செயலுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு நபருடைய திங்கிங், ஒரு தாட் வரும். அவர் செஞ்ச விஷயங்களோ இல்லை அவர் நம்மக்கிட்ட பேசின விஷயங்களோ அதை மையப்படுத்தி அவரை சம்பந்தமான விஷயங்கள் நம்ம மனதுக்கு வருது அப்படின்னா அந்த நபர் நம்மளை வசியம் செய்திருக்கிறார், அந்த நபரை சம்பந்தமான ஈர்ப்பு சக்தி நம்மை ஈர்க்கிறது அப்படின்னு அர்த்தம். இது எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கும். ஒருவேளை அந்த நபர் உங்களை நினச்சிருக்கலாம், இல்லை அந்த நபர் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு அவங்க முயற்சி செஞ்சுருக்கலாம், இல்லை அந்த நபர் உங்களை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கலாம். இது போல் பலவிதமான காரணங்களால் அவரை பற்றின சிந்தனை உங்களுக்கு திடீர்னு உருவாகும். அதற்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது விஷயமாக ஃபீலிங், அதாவது உணர்ச்சிகள். இந்த உணர்ச்சிகளை பல விதங்களை சொல்லலாம். ஆசை, காதல், மோகம், சபலம், கோபம், சோகம், இது போல் பலவிதமான உணர்ச்சிகளில் ஏதாவது ஒரு உணர்ச்சி ஒரு குறிப்பிட்ட நபரால் நமக்கு ஏற்படுது அப்படின்னா அந்த நபர் சம்பந்தமான ஈர்ப்பாற்றல் அவர் மூலம் நம் மீது செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வாலிப வயசில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நபரை நினைச்சி உங்களுக்கு சபலமான மோகமான விஷயங்கள், கற்பனைகள் உங்களுக்கு உருவாகும். அதுக்கு காரணம் அந்த நபர் தன்னுடைய பேச்சாலோ உடல் அமைப்பாலோ உங்களை வசியம் செய்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலர் ஏதாவது ஒரு விபத்தையோ இல்லை ஏதாவது சோகமான ஒரு விஷயத்தையோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அதன் மூலம் அந்த விஷயத்தால் உங்களுக்கு ஒரு சோகமான ஒரு மனநிலையை உருவாக்குது அப்படின்னா அந்த நபர் உங்களை அந்த சூழ்நிலை மூலம் உங்களை வசியம் செய்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இது போல் பலவிதமான உணர்ச்சிகளை சொல்லலாம். அந்த உணர்ச்சிக்குள் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த உணர்ச்சி சம்பந்தமான நபர் உங்களை வசியம் செஞ்சிருக்கிறார், உங்களை ஈர்த்திருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். மூணாவது விஷயமாக நம்முடைய மனநிலை, நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு செயலை செஞ்சிட்ருப்போம். ஒரு செயலை நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தி வச்சிருப்போம். ஆனால் திடீர்னு நம்ம மைண்டு சேஞ்ச் ஆகும். இதுக்கு காரணமும் ஒருத்தர் நம்மளை ஈர்ப்பு சக்தியால், வசிய சக்தியால் கவர்ந்து ஈர்க்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம மைண்டு என்ன நினைக்கிறதுன்றது முக்கியம் இல்லை, ஆனால் நம்ம மாறுறோம், நம்ம மைண்டு சேஞ்ச் ஆகுது அப்படின்னாலே நம்மளை ஒருத்தர் வசியப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது விஷயமாக சில நேரங்களில் நம்ம மனசு நம்மளுக்கு காரணம் தெரியாமலே ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப நம்பிக்கையாக, ரொம்ப சக்தி உணர்ற மாதிரி ரொம்ப புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணும். இதுக்கு காரணம் கூட நம்மை சார்ந்த நமக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாங்க பத்தியா, அவங்க இவங்க நல்லா இருக்கட்டும், இவங்க சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைனா இது போல் விஷயங்களை பேசியிருப்பாங்க. இந்தமாரி எனக்கு உதவி செஞ்சாருப்பா, அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க பேசும்போது சொல்லியிருப்பாங்க. அந்த அதிர்வலைகள் நமக்குள் ஒரு நல்ல விஷயத்தையும் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு எனர்ஜியும் உருவாக்கும். அதே போல் திடீர்னு நம்மளுக்கு ஒரு பய உணர்வும் அச்ச உணர்வும் ஏற்படும். இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, நம்மளால் பாதிக்கப்பட்டவங்க திடீர்னு எனக்கு இது செஞ்ச அவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சபிச்சிருப்பான். அதுவும் நமக்குள்ள அந்த அதிர்வலைகள் வந்து ஒரு விதமான பய உணர்வும் அச்ச உணர்வும் ஏற்படும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க எந்த ஒரு காரணமே இல்லாமல் அப்படின்னா, நீங்கள் செஞ்ச உதவியால் ஒருத்தர் உங்களை வாழ்த்துறாரு அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை எந்த ஒரு காரணமே இல்லாமல் நீங்கள் ரொம்ப பயமாகவும் கவலையாகவும் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் செஞ்ச உபத்திரத்தால் உங்களை ஒருத்தர் சபிக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இதுவும் ஒரு விதமான ஈர்ப்பும் வசி ஆற்றல் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவது அறிகுறியாக நீங்கள் எதிர்காலத்தை பற்றி பலவிதமான பிளான் வச்சுருப்பீங்க. ஆனால் அது எப்படி அடையணும், எப்படி அங்கே போய் சேரணும்னு ஒரு ஐடியா இருக்காது. அந்த பிளானையும் அந்த திட்டத்தையும் அந்த அச்சீவ்மெண்ட்டையும் அடையக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு யோசனை உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இதுவும் ஒரு ஈர்ப்பாற்றல் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றவங்க இவன் ஒரு நல்ல வழிக்கு போக மாட்டானா, இவனுக்கு ஒரு எதிர்காலம் நல்லா அமையாதா அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை தோணும். அந்த யோசனையை உங்ககிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது, ஆனால் அந்த யோசனையை அவங்க நினச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு எண்ண அலைவுகள், அந்த நினைவாற்றல்கள் ஈர்ப்பு சக்தியாக மாறி இந்த பிரபஞ்சத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு ஐடியாவாக தோன்றும். நமக்கு வருகின்ற ஒவ்வொரு ஐடியாவுமே நாம் யோசிக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்மை சார்ந்த நம்முடைய முன்னோர்கள், பெற்றவங்க, அண்ணன், தங்கச்சி, மனைவி, இவங்க எல்லாருடைய ஒரு பாசிட்டிவ் தூண்டுதல் அப்படின்னு சொல்லலாம். இது போல் எதிர்காலம் சம்பந்தமான ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஐடியா வருது அப்படின்னா அதுவும் நம்மை சுற்றியுள்ள நல்ல உள்ளங்களுடைய ஈர்ப்பாற்றலால் தான் வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது விஷயமாக, நம்ம உடல் அளவில் பலமாக இருந்தாலும் மனதளவில் நம்ம ரொம்ப பலசாலியாகவும் தைரியமானவனாக இருக்கணும். அதுக்கு மனதளவு நமக்கு பலம் வேணும், நம்பிக்கை வேணும், தைரியம் வேணும். அந்த தைரியத்தையும் சக்தியையும் நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆழ்மனம். அந்த ஆழ்மனம் திடீர்னு வலிமையாகவும் பலமாகவும் ஃபீல் பண்ணும். இந்த வலிமையும் பலமும் வந்து நமக்கு தானாக உருவாகாது.
நம்முடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆசீர்வாதம் சொல்லுவாங்க. அதாவது அவங்களுடைய அதிர்வெண்கள், அவங்களுடைய வைப்ரேஷன், அவங்களுடைய ஈர்ப்பாற்றல் மூலம் நம்முடைய ஆழ்மனதுக்கு அப்படி ஒரு சக்தி உருவாகும். திடீர்னு பயங்கர பலசாலியாகவும் தைரியமானவனாகவும் நம்ம தெரிவோம். நம்ம பேசும்போது, நம்ம முடிவெடுக்கும் போது ரொம்ப கான்ஃபிடண்டாக முடிவெடுப்போம். இது என்னால் செய்ய முடியும், இதை நான் செஞ்சு காட்டுவேன், இது சரியாக இருக்கும், நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நீங்கள் பலமாக நீங்கள் அவங்களுக்கு ஆர்டர் போடுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி உங்கள் ஆழ்மனதிற்கு கிடைக்கும். இது கூட ஒரு ஈர்ப்பாற்றலாகவும் பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தியால் தான் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய இந்த 6 அறிகுறிகளுமே யாரோ ஒருவர், யாரோ ஒரு நல்ல உள்ளம் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு செலுத்தக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தி, அவர்களுடைய நினைவாற்றல் தான் நமக்கு இப்படிலாம் தோணுது, இப்படிலாம் நடக்குது அப்படின்னு ஒரு தேரியே சொல்லுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வுகள் வந்து ஒவ்வொருடைய மனித வாழ்க்கையிலும் ஏற்பட்டிருக்கும். ஏன் என் வாழ்க்கையில் நிறைய முறை இது போல் நடந்திருக்கு. புது ஐடியாக்கள் வந்திருக்கு. திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் என்னுடைய உறவினர்களை நான் நினச்சி பார்த்துருப்பேன். அதுக்கு காரணம் அவங்களும் அந்த இடத்துல என்னைய பார்க்கணும், என்கிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றியிருக்கும். அதனால தான் அதை நான் நினச்சிருப்பேன். அதே போல் சம்பந்தமே இல்லாமல் ஒரு பய உணர்வு, ஒரு அச்ச உணர்வு எனக்கு ஏற்பட்டிருக்கு. என்னை அறியாமல் என்னால் யாராவது துன்பப்பட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனவேதனை தான் அந்த அதிர்வெண்கள், அந்த ஒரு ஈர்ப்பு சக்தி எனக்குள்ள அந்த கஷ்டத்தையும் ஒரு விதமான பய உணர்வையும் அது தூண்டியிருக்கும். இதே போல் பல விதமான உணர்வுகள் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஃபீலிங்ஸ், அது போல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.